வணக்கம் நண்பர்களே. நேற்று Kamal Haasan அவர்களும் Rajinikanth அவர்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க மீடியாவில். தேவைப்பட்டால் இருவரும் இணைவோம், இணைந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. அரசியலில் ஈடுபடுவதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அதே உரிமை கமல், ரஜினி இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்குது. அரசியலில் இறங்குற எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆட்சியை பிடித்து மக்களுக்கான சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு பேசிக் எய்மோடு தான் வராங்க. அப்போ இந்த ஒரு ஆசை ரஜினி, கமல் இவங்க இந்த இருவருக்கும் இருப்பது நியாயம்தான். அதே போல் ஆட்சியை பிடிப்பதற்காக ரெண்டு பேரும் ஒன்றிணைந்து நாங்கள் செயல்படுவோம், தேவைப்பட்டால் ஒன்றா கூட சேர்ந்து எலெக்ஷனில் நிற்போம் அப்படின்னு நினைக்கிறது கூட அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதுவும் ஒரு நியாயமானது தான். ஆனால் அதில் நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம், இந்த ஸ்டேட்மெண்ட் நேற்று சொன்னாங்க இல்லையா, இது வந்து எந்த ஒரு விஷயத்தை டார்கெட்டாக வச்சு இவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியுதுன்னா, ஒரு 2021 ஜென்ரல் எலெக்ஷன், அது ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷனை ஒரு டார்கெட்டாக வச்சு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் விக்ட்ரி, எலெக்ஷனில் நிற்கணும், அந்த வெற்றி வாய்ப்பு பெறணும், சிஎம் நாற்காலியில் உட்காரணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை பேசிக்காக வச்சு தான் இவங்க வந்து சொன்னதாக நம்ம இதை எடுத்துக்க முடியும். இந்தியாவில் ஜென்ரலாக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியல்னு நம்ம பேசும்போது அரசியலில் வெற்றிங்கிறது எதை வச்சு நிர்ணயம் செய்யப்படுது? எலெக்ஷனில் வின் பண்ணணும், எலெக்ஷனில் வின் பண்ணி ஆட்சியை பிடிக்கணும், ஒரு சிஎம் நாற்காலியில் உட்காரணும். அப்போ அந்த நாற்காலியில் உட்கார்ந்தாதான் அந்த வெற்றி, அப்படின்னா தோல்வி தான் அப்படின்னு தான் ஒரு ஒப்பீனியன் இங்கே ஜென்ரலாக இருக்குது. அதனால தான் சிவாஜி கணேசன், அதே போல் விஜயகாந்த் இவர்களை போன்றவர்களையும் ஒரு சில பேர் இருந்தாலும் தோல்வி அடைஞ்சவர்கள்னு சொல்கிறாங்க. அப்போ அரசியல் எலெக்ஷனில் வின் பண்ணணும், சிஎம் ஆனால் தான் வெற்றி, அப்படி இல்லைனாலே தோல்வி தான். ஒரு ஆப்போசிஷன் லீடராக இருந்தால் கூட அதை வந்து யாரும் ரெக்கக்னைஸ் பண்ணுறதில்ல. அந்த மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நைவ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் நம்ம மக்களிடத்தில் இருக்குது. அப்போ ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளே தான் அரசியலை வச்சுருக்காங்க. எலெக்ஷனில் நிற்கணும், வின் பண்ணணும், அப்படி இல்லைன்னா தோல்வி, ஃபெயிலியர் அப்படின்னு தான் வச்சுருக்காங்க. சரி, அப்போது எலெக்ஷனில் நின்று சிஎம் ஆகிறதோ பிஎம் ஆகிறதோ தான் வெற்றியா அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மையான அரசியல் வெற்றின்றது என்ன அப்படின்னு நம்ம உத்து கவனிச்சோம்னா, பொது வாழ்க்கையில் இறங்கி மக்களினுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். தனி மனிதன் ஒருத்தனுடைய வாழ்க்கையிலையும் ஒரு தாக்கத்தை கொண்டு வந்து அவனுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றணும். இதை யார் பண்ணுறாங்களோ அவர் தான் உண்மையிலே அரசியலில் வெற்றி அடைந்தவராக எடுத்துக்கொள்ளப்படுவார். உதாரணத்துக்கு மகாத்மா காந்தி எடுத்துப்போம், சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் எடுத்துப்போம். இவங்கெல்லாம் மிகப்பெரிய போஸ்ட் ஆக்குபை பண்ணாங்களா? இவங்கெல்லாம் வந்து வைஸ்ராயாக இருந்தாங்களா? இல்லை கவர்னர் ஜெனரலாக இருந்தாங்களா? ஆனால் இவங்கெல்லாம் கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க, ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்தாங்க, ஒரு மாறுதலை கொண்டு வந்தாங்க. இதுதான் உண்மையாலே விக்ட்ரி. இதுதான் உண்மையாலே பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸில் விக்ட்ரி அப்படிங்கிறது.
ஆனால் நம்முடைய மக்கள் வந்து அந்த புரிதலே தப்பாக இருக்குது. எலெக்ஷனில் வின் பண்ணணும், சிஎம் ஆகணும், சிஎம் ஆகணும்னா தோல்வி ஒரு மதிப்பே கிடையாது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு நைவ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு இம்ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங், இது இந்த ஒரு இதில் தான் நம்ம இருக்கோம். அப்போ இந்த புரிதலே நம்ம மாற்றிக்கணும், நம்மளுடைய ஆட்டிடியூடை மாற்றிக்கணும், நம்மளுடைய பெர்ஸ்பெக்டிவை நம்ம வந்து மாற்றிக்கணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, கமல் ரஜினி இவங்க ரெண்டு பேரும் இணையணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இணையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய தாழ்மையான கருத்து என்னன்னா, தயவு செய்து நீங்கள் இன்றைக்கே ரெண்டு பேரும் இணையுங்கன்னு நான் சொல்லுவேன். அப்போது 2021 எலெக்ஷனை வெற்றியை மட்டும் ஒரு இலக்காக வச்சு நேரத்துக்கு பதிலாக தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனை இன்னைக்கு தேதியில் இருக்குது. இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் நினச்சா இன்றைக்கே கூட இணையலாம். நான் சொல்கிறது போல் இந்த மாநிலத்தில் உள்ள பிரச்சனைகளை சீர் செஞ்சு மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் சீர்திருத்தையும் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் எலெக்ஷனுக்காக வெயிட் பண்ண வேணாம், இன்றைக்கே நீங்கள் வந்து இணையலாம். இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி தேதியில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நார்த் இந்தியா பஞ்சாபில் இருக்கிறது போல் ட்ரக் கல்ச்சர் இன்றைக்கி வந்துருச்சு. போதை மருந்துக்கு நிறைய இளைஞர்கள் வந்து அடிமையாக இருக்காங்க. அதே போல் இந்தியாவில் சராசரியாக ஒரு வருஷத்துக்கு 1.5 லட்சம் பேர் ரோடு ஆக்சிடென்ட்ஸில் இறக்குறாங்க. இல்லை தமிழ்நாடு நம்பர் 1 ரேங்க்கில் இருக்குது. ரோடு ஆக்சிடென்ட்ஸ்க்கு மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் ரோடு ரூல்ஸை மதிக்கிறது இல்லை, ராங் சைடில் வண்டி ஓட்டுறோம், ஓவர் ஸ்பீடிங் பண்ணுறோம், நிறைய பேர் ட்ரிங்க் பண்ணிட்டு ஓட்டுறாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சீர் செய்யறதுக்கு விழிப்புணர்வு கொண்டு வரலாம். கமல் ரஜினி போன்றவர்கள் மக்களிடத்துல விழிப்புணர்வை கொண்டு வரலாம். இப்போ என்ன மாதிரி சாதாரணர்கள் சொல்கிறத விட இப்போ கமல் ரஜினி போன்ற செலிபிரிட்டிஸ் சொன்னாங்கன்னா மக்கள் ஈஸியாக ஏற்றுப்பாங்க. மெயினாக இளைஞர்கள் ஈஸியாக ஏற்றுப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கு கமல் ரஜினி இருவருமே இன்றைக்கே இணையலாம். அதே போல் என்விரான்மெண்டல் த்ரெட், அதாவது சுற்றுச்சூழல் சீர்கேடு, இது ஒரு மெயின் ப்ராப்ளம். நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வருது. இப்போ சாலைகள் வருது, பிரிட்ஜ் வருது, நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்தாலும் இந்த ப்ராஜெக்ட்ஸை கொண்டு வரும்போது சுற்றுச்சூழல் வந்து டேமேஜ் ஆகுது. இப்போ நீர்நிலைகள், காடுகள் இதெல்லாம் அழிஞ்சிட்டு வருது. அப்போ இதுக்கு ஒரு பேலன்ஸ் தேவை. இப்போ இதுக்கும் வந்து விழிப்புணர்வு கொண்டு வரலாம். ட்ரீ பிளான்டிங் டிரைவ் கொண்டு வரலாம். இப்போ சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு இப்போ இந்த ரிவர்ஸ், லேக்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம ரெஸ்டோர் பண்ணலாம். இப்போ மான்சூன் வரதுக்கு முன்னாடி நம்ம லேக்ஸ் இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா நீர்நிலைகளை வந்து நம்ம சரியான நிலையில் மெயின்டைன் பண்ணலாம். நீர் ஆதாரத்தை நம்ம வளர்க்கலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கமல் ரஜினி இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாருங்கன்னா நிறைய விழிப்புணர்வு நம்ம கொண்டு வரலாம். அதே போல் வேலைவாய்ப்பின்மை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ப்ராப்ளம். இப்போ கமல் ரஜினி இவர்களும் நினச்சாங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கும் விழிப்புணர்வு கொண்டு வரலாம். சொல்லப்போனால் வேலை வாய்ப்புக்கு தமிழ்நாட்டில் நிறைய அவென்யூஸ் இருக்குது, நிறைய அன்டேப்டு அவென்யூஸ் இருக்குது. அதான் அன்டேப்டுன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது, ஆனால் நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. சிம்பிளான உதாரணம் பார்த்தீங்கன்னா ரூரல் ஏரியாஸ், அதாவது கிராமப்புறங்கள்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மக்கள் அதிகமாக சம்பாதிக்கக்கூடியதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த பொருளாதார வளர்ச்சி பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துலேருந்தே வேலை செஞ்சு அங்கே இருக்க வளங்களை யூஸ் பண்ணி அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. சிம்பிள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு நிறுவனங்கள் மூலமாகவே கிராமப்புறத்துலேருந்தே நம்ம வந்து வருவாயை அதிகப்படுத்தலாம்.
இப்போ வந்து குஜராத்தில் அமுல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மில்க் இது, அதே போல் ஆவின் நம்மளுடைய மாநிலத்தில் இருக்குங்களா, இந்த அமுல் ஆவின் மாடல்லையே நிறையா கூட்டுறவு நிறுவனங்களை ஆரம்பித்து இதன் மூலமாக நம்ம வேளாண்மையை வளர்க்கலாம். மெயினாக அந்த பேக்வர்ட் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு இல்லையா, ராமநாதபுரம், அரியலூர், இந்த மாதிரி இந்த மாவட்டங்கள்லாம் கூட்டுறவு நிறுவனங்கள் அதிகம் கொண்டு வந்து நம்ம பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வரலாம். இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் அவேர்னஸ் தேவை. நம்மள பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் இல்லை, இந்த மீடியாவும் அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுறதில்ல. இப்போ கமல், ரஜினி போன்றவர்கள் இந்த மாதிரி விஷயத்துக்கு இணையலாம். இவங்கெல்லாம் கிராமப்புறங்களை விசிட் பண்ணி அவேர்னஸை கொண்டு வந்து இப்போ இது போன்ற கூட்டுறவு நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறது இவங்க ஒரு உந்துதலை ஏற்படுத்தி விடலாம். இதெல்லாம் நிறைய வேலைகளை இவங்க செய்யலாம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் அரசு பள்ளிகளை நாடி செல்வதே கிடையாது. அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், வசதிகள் ஆகட்டும், அந்த குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் ஆகட்டும் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனால் அரசு பள்ளிகள் நினச்சா சரியாக செயல்படலாம், நல்ல எஜுகேஷனை மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு அளிக்கலாம். ஆனால் இதில் நிறைய உள்ள சிஸ்டமில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ரஜினி கூட ரீசெண்டாக சொன்னார் சிஸ்டம் சரியில்லைன்னு. ஆனால் ஆக்சுவலி சிஸ்டம் சரியில்லை இருக்குது. அந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனலாக இல்லை, டிஸ்ஃபங்க்ஷனலாக இருக்குது. அப்போ இந்த அரசு, அதாவது ஸ்கூல்ஸ் இருக்குல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், இதெல்லாம் சரியாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு சில சீர்திருத்தங்களை கொண்டு வரணும். இந்த மாதிரி விஷயத்துக்கு கமல், ரஜினி இவங்கெல்லாம் இணையலாம். இவங்கெல்லாம் அவேர்னஸை கொண்டு போகலாம். இவங்க சொன்னாங்கன்னா பெட்டராக ரீச் ஆகும். இப்போ சொசைட்டியில் நிறைய பேருக்கு இவங்க எடுத்துகிட்டு ஒரு அவேர்னஸ், இவங்க சொல்கிற அட்வைஸ் பார்த்தீங்கன்னா பெட்டராக ரீச் ஆகும். நிறைய கவர்மெண்ட் சர்வன்ட்ஸோட சில்ட்ரனே பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் சேர்க்கறது இல்லை, இவங்கெல்லாம் எலைட் ஸ்கூல்ஸ்லாம் தான் சேர்க்குறாங்க. இப்போ government servant, IAS, IPS officers இவங்களோட ஸ்டூடெண்ட்ஸையே இவங்களுடைய அதாவது இவர்களுடைய சன்ஸ் டாட்டர்ஸே கவர்மெண்ட் ஸ்கூலில் இவங்க சேர்க்கறது கிடையாது. அப்போ இது வந்து ஒரு ராங் சிக்னல் அளிக்குது. அப்போ இந்த மாதிரி பேசிக்காக சில சொசைட்டியில் சில ஸ்ட்ரக்சரல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம கொண்டு வரணும். இதுக்கான விழிப்புணர்வு, இதுக்கான அட்வைஸ், இதுக்கான சில உந்துதல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கமல், ரஜினி போன்றவர்கள் இணைந்து செய்யலாம். அப்போது என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தாழ்மையான கருத்து என்னென்னா, ரஜினி, கமல் இந்த இருவருமே தமிழ்நாட்டுக்கு, சமூகத்துக்கு உண்மையான சேவை ஆற்றணும், அரசியலில் இறங்கி சேவை ஆற்றணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா 2021 எலெக்ஷன் வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தாராளமாக இன்றைக்கே இறங்கி இவங்க ரெண்டு பேரும் இணைந்து செயல்படலாம்.